2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அக்கட்சி பொதுச் செயலாளர் பழனிசாமியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டை தொடர்ந்து நடிகர் விஜய் தலைமையிலான தவெகவில் இணைந்தார். அவருக்கு மாநில நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட்டது. தவெக தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொள்ள பிரச்சார குழுவை விஜய் அறிவித்துள்ளார். இதில் பொதுச்செயலர் ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச்செயலர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோருக்கு அடுத்த இடத்தில் Sengottaiyan பெயர் இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் கட்சிக்குள் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை தொடர்ந்து Sengottaiyan கடுமையான புழுக்கத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது பற்றி Sengottaiyan ஆதரவாளர்கள் கூறியது: ஆதவ் அர்ஜுனா பேச்சை நம்பி தவெகவில் Sengottaiyan சேர்ந்தார். மறுநாள் காலை தவெக ஈரோடு மாவட்ட செயலருக்கு போனில் அழைத்தார். அவர் போனை எடுக்கவில்லை. கொஞ்ச நேரத்தில் கட்சியின் பொதுச் செயலர் ஆனந்த் Sengottaiyan ஐ தொடர்பு கொண்டுள்ளார். மாவட்ட செயலாளரை அழைத்தீர்களா என கேட்டவர் அவரை அழைக்கச் சொல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். சில நிமிடங்களில் மாவட்ட செயலாளரும் Sengottaiyan ஐ தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இதென்ன புது கலாச்சாரம் என கட்சியினரிடம் Sengottaiyan விசாரிக்க, எந்த மாவட்ட செயலாளர் உங்களுடன் பேச வேண்டும் என்றாலும் ஆனந்தின் அனுமதி வேண்டும் என சொல்லியுள்ளனர். பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் நடந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் Sengottaiyan எம்ஜிஆர் குறித்து பெருமையாக பேசியுள்ளார். குறுக்கிட்ட கட்சியின் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி, நீங்கள் இருப்பது தவெகவில், இங்கே விஜய்தான், எம்ஜிஆர் புராணம் தேவையில்லை என கூறியுள்ளார். கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு சிபிஐ சம்மன், ஜனநாயகன் பட சிக்கல்கள் குறித்தும் கட்சி தலைவர்கள் கூடி விவாதித்துள்ளனர். அப்போது எனக்கு டெல்லியில் பாரதிய ஜனதா தலைவர்களிடம் செல்வாக்கு உண்டு, சம்மன் மற்றும் ஜனநாயகன் பட சர்ச்சைகளை சரி செய்ய கேட்டுக்கொள்ளலாம் என Sengottaiyan கூறியுள்ளார். அவரை ஏற இறங்க பார்த்த தலைவர்கள், நீங்கள் கொஞ்சம் வெளியில் இருக்கிறீர்களா என்று சொல்லி அவரை வெளியேற்றியுள்ளனர். அதிமுகவிலிருந்து தன்னுடன் தவெகவுக்கு வந்த ஆதரவாளர்களுக்கு கட்சியில் பொறுப்பு அளிக்க வேண்டும் என கேட்டு பட்டியல் கொடுத்துள்ளார். ஆனால் அதை கிடப்பில் போடச் சொல்லி உத்தரவு என வெளிப்படையாக சொல்லியுள்ளனர். விஜயை சந்திக்க பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு 4 முறை சென்று பல மணி நேரம் Sengottaiyan காத்திருந்தார். விஜய் அழைத்தால் மட்டும் வாருங்கள் என சொல்லி அனுப்பியுள்ளனர். சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜய் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கும் அவரை பார்க்க முடியவில்லை. கட்சி தலைமையிலிருந்து போன் செய்த ஒருவர், நினைத்ததும் விஜயை யாரும் பார்க்க முடியாது, முன் அனுமதி பெறாமல் வீடு வரை செல்வது நாகரிகமல்ல என சொல்லியுள்ளார்.
அதிமுகவில் அதிருப்தியுடன் இருக்கும் சில தலைவர்களை தவெகவில் சேர்க்க தலைமை அனுமதி பெற்று கடந்த 3ஆம் தேதி சென்னைக்கு வரவழைத்து விட்டார் Sengottaiyan. ஆனால் அவர்களை சேர்க்க தலைமை அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் Sengottaiyan பேச்சை நம்பி சென்னை வந்த தலைவர்கள் அதிருப்தியுடன் ஊர் திரும்பியுள்ளனர். இப்படி கசப்பான பல்வேறு நிகழ்வுகளை அடுத்து தொடர் சிரமங்களை அனுபவித்து வருவதாக Sengottaiyan புலம்பி வருகிறார். கடுமையான புழுக்கத்தில் இருக்கும் Sengottaiyan தேர்தலுக்கு முன் வேறு கட்சிக்கு செல்லும் யோசனைக்கு வந்திருப்பதாக தெரிகிறது என்று அவரது ஆதரவாளர்கள் கூறினர்.